السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا وقرة أعيننا محمد مصطفى صلى الله عليه وسلم عبده ورسوله. أما بعد، وقد قال النبي صلى الله عليه وسلم: إذا مات ولد العبد قال الله تعالى للملائكة: قبلتم ولد عبدي؟ ويقولون نعم. ويقول: قبلتم ثمرة فؤاده؟ ويقولون نعم. ويقول: ماذا قال عبدي؟ ويقولون: حمدك واسترجع. ويقول الله تعالى: ابنوا لعبدي بيتا في الجنة وسموه بيت الحميد، أو كما قال النبي صلى الله عليه وسلم. பேரன்பிற்குரிய ஜமாஅத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சென்ற வாரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக மறுமையில் சுவனபதியிலே நமக்காக சொந்த வீடு கட்டுகிறான், ஏற்பாடு செய்கின்றான். எந்தெந்த அமல்களை எல்லாம் செய்தால் மறுமை வீடு நமக்கு கிடைக்கும், எந்தெந்த அமல்களின் காரணத்தினால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார்கள், நாளை மறுமையிலே சுவனபதியிலே உங்களுக்கு சுவன மாளிகை கிடைக்கும் என்ற அடிப்படையிலான ஹதீஸ்களை நாம் பார்த்து வந்தோம். ஏறத்தாழ ஒரு ஐந்து ஹதீஸ்களை பார்த்தோம். இன்னும் ஒரு ஐந்து ஹதீஸ்கள் இருக்கின்றன. வேறு தலைப்பிலே பேச வேண்டும் என்று இருந்தாலும் இந்த ஐந்து ஹதீஸ்களையும் சொல்ல வேண்டும் என்ற முக்கியமான ஹதீஸ்களாக இருப்பதால் அவற்றை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அன்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரப்புல் ஆலமீன் மனிதர்களுடன் மிகவும் இரக்கம் கொண்டவன், மனிதர்கள் மீது மிகவும் இரக்கம் கொண்டவன். அவனை பற்றி தொன்னூற்றி ஒன்பது நாமங்கள் இருந்தாலும் அதிலே பிஸ்மில்லாஹுடன் அவன் சேர்த்து கொண்ட பெயர் அர் ரஹ்மான் அர் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். தன் இரக்கத்தை தான் சொல்லி ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பெயர் அழைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றான். அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு ஹதீஸை இப்பொழுது பார்ப்போம். பெருமானார் சொன்னார்கள், இதா மாத வலதுல் அப்த், ஒரு மனிதன் அவனுடைய குழந்தை இறந்து விட்டது, அவன் பெற்ற பிள்ளை இறந்து விட்டது, பெற்ற பிள்ளை இறந்து விட்டது, ஒரு வயதிலோ அல்லது இரு வயதிலோ அவன் ஆசையாசையாக பெற்றெடுத்த எதிர்பார்த்த குழந்தை இறந்து விட்டது. இது மிகவும் ஒரு மனிதனுக்கு துன்பம் தர தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு முசீபத். அல்லாஹ் இரக்கமுள்ளவன், ஆனாலும் இதை கொடுக்கின்றான் மனிதனுக்கு. அப்படி கொடுக்கும் பொழுது அல்லாஹ் கேட்பானா, அல்லாஹு தஆலா லில் மலாயிகா, மலாயிக்கத்துமார்களிடத்திலே கேட்பானோ கேட்பானா, கபல்தும் வலத அபி அபிதி, என் அடியானுடைய குழந்தையை நீங்கள் உயிரை பறித்து விட்டீர்களா என்று மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் கேட்பானா. மலக்குல் மௌத்துட்ட அல்லாஹ் கேட்பானா, என்னுடைய அடியான் அவனுக்கு பிரியமான புள்ள, அவனுடைய இரத்த, அவனுடைய உயிர், அவன் நெஞ்சின் குளிர்ச்சி, அப்படிப்பட்ட குழந்தையோட உசுரை வாங்கிட்டீங்களா என்பதாக அல்லாஹ் கேட்பானா. மலாய்க்கத்துமார்கள் சொல்வார்களாம், நஅம், ஆம் யா அல்லாஹ். ஃபயகூலு கபல்தும் ஸம்ரத ஃபுஆத, அவனுடைய உள்ளத்திற்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அந்த பிள்ளையா அவர் உயிரையா பிடி பறித்து விட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் கேட்பானாம். மலக்குமார்கள் சொல்லுவார்களாம் ஆம் என்பதாக. ஏன் அல்லாஹ் இந்த கேள்வி கேட்கிறான்? பிள்ளை இறந்து போன அந்த தந்தை இறைவனுக்கு மிகவும் பிரியமான ஒரு அடியார். ஒரு விஷயத்தை இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதனுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றது, முசீபத்துகள் இருக்குது. அது ரெண்டு வகையா இருக்கும். ஒன்னு சன்னம் சன்னமாக பிரச்சனையாக ஆகக்கூடியது.
மற்றொரு பிரச்சனை திடீரென்று ஏற்படக்கூடிய முசீபத். ஃபுஜஅத்தன் என்று அரபியிலே சொல்லுவார்கள். எதிர்பார்க்கவே இல்லை, யோசிக்கவே இல்லை, திடீரென்று விபத்துகளை போல, திடீரென்று ஆபத்தை போல அவனுக்கு அல்லாஹ் ஒரு பெரும் சோதனையை கொடுக்கின்றான். மித்த பிரச்சனையை சமாளிக்கிறது ஈஸி, மற்ற முசீபத்துகளை சமாளிக்கிறது ரொம்ப இலகு. ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் போக போக சரி செஞ்சிடலாம். ஆனால் திடீரென்று ஏற்பட்டது, எதிர்பாராமல் ஏற்பட்டது, மனிதன் நிலை குலைந்து விடுவான். நிலை குலைந்து விடுவான் என்ன ஆகும்? அவனுடைய ஈமானே நிலை குலைந்து விடும், அவனுடைய உணர்வுகளே நிலை குலைந்து விடும். எத்தனையோ போர் இந்த போல இது போன்ற முசீபத்துகளிலே மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாகவும் ஆகிவிடுவார்கள். அவ்வளவு மோசமானது திடீரென்று ஏற்படக்கூடிய ஒரு முசீபத். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்ய சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் ஃபுஜாஅத்தி ஷர். யா அல்லாஹ், திடீரென்று ஏற்படக்கூடிய தீங்குகளை விட்டும் எங்களை பாதுகாத்தருள்வாயா. அதே போல இன்னொரு வார்த்தையும் சொல்லி இருக்கின்றார்கள், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் ஃபுஜாஅத்தில் கைர். திடீரென்று ஏற்படக்கூடிய நலவுகளை எங்களுக்கு தந்தருள்வாயா. திடீர்னு நல்லது நடந்துச்சுன்னா மனுஷன் சந்தோஷமாகும், திடீர்னு கெட்டது நடந்துச்சுன்னு சொன்னா மனிதன் நிலை குலைந்து விடுவான். ஆக திடீரென்று நடக்கக்கூடிய இந்த முசீபத்தை அல்லாஹ் குறிப்பிட்ட சிலருக்கு தான் கொடுக்கிறான். அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கின்றானோ அவர்களுக்கு தான் கொடுக்கின்றான். அதனால நாம என்ன நினைக்க கூடாது, திடீரென்று ஏற்பட்ட பிரச்சனைகள்ல நம்முடைய நிலை குலைந்து விடக்கூடாது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகரில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு கிடைத்த ஆண் குழந்தை இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் ஆசை ஆசையை பெத்த உள்ள எல்லா முழு மதீனா நகரும் சந்தோஷமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய ஆண் வாரிசு குழந்தையாக இருக்கும் பொழுதே இறந்து விடுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பிறந்த பொழுது சந்தேகம் சந்தே சந்தோஷம் கொண்ட முழு மதீனா நகரும் இப்ப புலம்புது, கவலைப்படுது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையை மட்டும், மறுமையினுடைய நம்பிக்கையோடு வாழக்கூடிய எம்பெருமானாரின் இரு கண்களில் இருந்து கண்ணீர் வழிகிறது. ரசூலுல்லாஹ் அழுறான். உலக விஷயங்களுக்கு எதுக்கும் அழாத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பெத்த பிள்ளை இறந்த பொழுது அழுதார்கள். நான் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் நீங்க அழுவுறீங்களே? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கும் மனித மனம் தானே கொடுக்கப்பட்டு இருக்கின்றது, என்னுடைய மனதும் மனித மனம் தானே, மனித மனம் சஞ்சலங்களுக்கு உட்படக்கூடிய ஒன்றுதான் என்பதாக சொன்னார்கள்.
ஆக திடீரென்று ஏற்படக்கூடிய முசீபத்துகளினால் மனிதனுடைய ஈமான் நிலை குலைந்து விடக்கூடாது. அல்லாஹ் சில தேர்ந்தெடுத்தவர்களுக்குத்தான் அதை கொடுப்பான். அதே போல இன்னொரு ஒரு விஷயம், யாருக்காச்சும் இந்த மாதிரி திடீர்னு நடந்துச்சுன்னா நம்ம அதை நஹூசத்தாக சொல்கிறோம். ஒருத்தருக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு, நம்ம அப்படி செஞ்சான்ல அதனால தான் இப்படி ஆயிருச்சு, அப்படிலாம் செஞ்சானா இல்லையா அதனால இப்படி ஆயிருச்சு, இன்னா லில்லாஹ். அப்படி ஒரு முஸ்லிமை பார்த்து சொல்வதற்கு எந்த வகையிலும் அனுமதி கிடையாது. பிறருடைய திடீரென்று ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை, பிறருக்கு ஏற்பட்ட திடீரென்று ஏற்பட்ட மரணமாக இருக்கலாம், சொத்து அழித்து போவதாக இருக்கலாம், இவைகள் அனைத்தும் இறைவன் அவர் மீது நிஅமத்தாக கொடுக்கக்கூடியது. அதை பார்த்து பழிப்பதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. அப்படி சொல்வது மிகப்பெரிய பாவமான ஒரு காரியம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியானுக்கு ஏற்பட்ட அந்த நிலைமையை பார்த்துவிட்டு தன் மலாய்க்கத்துமார்களிடத்திலே கேட்கின்றான், அவனுக்கு பிடிச்சமான பிள்ளையோட உசுரையா நீங்க வாங்கிட்டீங்க என்பதாக. ஃபயகூலூன நஅம், மலாய்க்கத்துமார்கள் சொல்லுவார்களாம், ஆம் யா அல்லாஹ் என்பதாக. அப்பொழுது அல்லாஹ் கேட்பானா, மாதா கால அபதி, சரி இவ்வளவு நடந்துருச்சுல்ல, என்ன பதில் சொன்னான் அவன்? பிடித்த குழந்தை இறந்து விட்டது, எதிர்பாராமல் நடந்திருக்கின்றது, மாதா கால அபதி, என்ன அடியான் என்ன சொன்னான் என்பதாக. ஃபயகூலூன, மலாய்க்கத்துமார்கள் சொல்லுவார்களாம், ஹமீதக வஸ்தர்ஜஅ, அல்ஹம்துலில்லாஹ் என்று உன்னை புகழ்தான், வஸ்தர்ஜஅ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று ஓதினார். இறைவனை புகழ்ந்து விட்டு இறைவன் தான் கொடுத்திருக்கின்றான், அந்த இறைவன் தான் வாங்கி விட்டான் என்பதாக இன்னா லில்லாஹ் ஓதினாரே, உன்னுடைய தக்தீரை பொருந்தி கொண்டார் என்பதாக அல்லாஹ்விடத்தில் மலக்குமார்கள் சொல்லுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானாம், ஃபயகூலுல்லாஹு தஆலா இப்னு இப்னு லிஅப்தி பைத்தன் ஃபில் ஜன்னah, என்னுடைய அந்த அடியானுக்காக விசேஷமாக சொர்க்கத்திலே ஒரு மாளிகை எழுப்புவீர்களாக என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுவானாம். அந்த வீட்டிற்கு வசம்மூஹு பைத்தல் ஹமீத், துன்ப நிலையிலும் புகழ்ந்தவனுடைய வீடு என்பதாக, துன்ப நிலையிலும் இறைவனை மறக்காதவன் என்ற என்பவனுடைய வீடு என்பதாக, பைத்துல் ஹம்த் என்பதாக, பைத்துல் ஹமீத் என்பதாக வையுங்கள் என்று அல்லாஹ் கூறுவானாம். முக்கியமான ஒரு குணம், மனுஷனுக்கு ஒரு நல்லது நடந்துச்சுன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது சாதாரண விஷயம். ஆனால் அவனுக்கு ஒரு துன்பம் நடந்திருக்கின்றது, அவனுடைய நெஞ்சையே பிழியக்கூடிய ஒரு காரியம் நடந்திருக்கின்றது என்றாலும் இறைவன் இறைவன் தான், நம்மை பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ் தான் என்ற இந்த எண்ணம் இருக்கின்றதே, என்ற இந்த ஈமான் இருக்கின்றதே, அது முக்கியம். அதனால் தான் நம்ம பார்க்கிறோம், சில பேரு சில கஷ்டம் வந்துச்சுன்னா தொழுகை விட்டுருவாங்க. சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டம் வந்துருச்சா வேற இடங்களுக்கு போக ஆரம்பிப்பாங்க. வேற இடங்கள் என்ன, இறை மறுப்பான இடங்களுக்கு செல்ல ஆரம்பித்து விடுவார்கள். ஷிர்கு செய்யக்கூடிய இடங்களுக்கு செல்ல ஆரம்பித்து விடுவார்கள். என்னவா அல்லாட்ட கோச்சிக்கிட்டு போறாங்களா? உன்னை படைத்த இறைவனை கோபித்து விட்டு எங்க செல்ல போகின்றாய்? அல்லாஹ் அல்லாஹ். இறைவனுடைய நமக்கு தரக்கூடிய துன்பங்களும் இறைவன் நம் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய இவைகளும் இறைவன் கொடுத்தது. இவைகளை பொருந்தி கொள்வதுதான் ஒரு உண்மையான முஃமினுடைய அடையாளம். ஆகவே அல்லாஹ் சொல்லுவானா, இவருக்கு யார் புகழ்ந்தாரோ துன்பத்திலும் இறைவனை புகழ்ந்தவருக்கு சொர்க்கத்திலே துன்பத்திலும் புகழ்ந்தவருடைய வீடு என்பதாக ஒரு வீட்டை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹு அக்பர். ஆக இந்த இது போன்ற நிலைமைகள் எல்லோருக்கும் ஏற்படுவது கிடையாது. அதிலே கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், யாருக்காச்சும் அப்படி நினைக்கிறத பா நடக்கிறத பார்க்கிறோம், நம்ம கூட இருக்கோம்னு சொன்னா அவர்களுக்கு ஆறுதல் சொல்வ சொல்ல வேண்டும். பிறரிடத்திலே பாத்தியா இப்படிலாம் செஞ்சான் இல்லையா, அதான் இப்படி நடந்து போச்சு என்பதாக நெகட்டிவாக எதிர்மறையாக பேசுவது ஒரு பாவமான காரியம். இன்று அது சாதாரணமாயிருச்சு. ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுண்டா அவர் மேல முகப்பத்தோட இருக்கிறவங்க கவலைப்படுறாங்க. அவர் பிடிக்காத ஆளுக்கு என்ன செய்வாங்க, பாத்தியா அம்மா அப்படி செஞ்சான்ல அதனால தான் அப்படி ஆயிடுச்சு, அப்படி செஞ்சான்ல, இன்னா லில்லாஹ். அப்படி சொல்லுவது இறைவனுக்கு பிடிக்காத இறைவனுடைய கோபத்திற்கு உரிய செயல், மிக பெரிய பாவம், அதை செய்யக்கூடாது. ஆக இது போன்ற நிலைமைகள் ஏற்படுவது அல்லாஹ் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணத்தினால்தான். ஆகவே இது அல்லாஹுடைய நியாமத் என்பதால் அதை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். சரி, அடுத்த ஹதீஸ். قال رسول الله صلى الله عليه وسلم: ما من عبد مسلم توضأ فأسبغ الوضوء ثم صلى لله في كل يوم اثنتي عشرة ركعة تطوعا غير فريضة إلا بنى الله له بيتا في الجنة. அடுத்த ஹதீஸ், சொர்க்கத்திலே இறைவன் வீடு கொடுப்பதற்காக சொல்லி இருக்கக்கூடிய வாக்கு இருக்கக்கூடிய ஹதீஸிலே அடுத்த ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் அப்தின் முஸ்லிமின், ஒரு முஸ்லிமான அடியான் நல் நல்ல முறையிலே ஒது செய்து தன்னுடைய ஃபர்ல் தொழுகை நிறைவேற்றுவதோடு பனிரெண்டு ரக்அத்துகள் ஒவ்வொரு நாளும் சுன்னத்தான முறையிலே உபரியாக தொழுது வந்தால். நாம ஃபர்லு தொழுகிறோம், சுபுக்கு ரெண்டு ரக்காத், லோஹருக்கு நாலு ரக்காத், அசருக்கு நாலு ரக்காத், மக்ரிபுக்கு மூணு, இஷாவுக்கு நாலு. இந்த ஃபர்து மட்டும் கிடையாது. ஃபர்து தொழுதமா உடனே ஓடி போயிடுறது. சுன்னத்தான தொழுகைகள் இருக்கிறது. சுன்னத் முஅக்கதா இருக்கு, சுன்னத் கைர முஅக்கதா இருக்கு. நபி அவர்கள் தன் வாழ்நாளிலே எப்பொழுதும் விடாத சுன்னத்துகளும் இருக்குது. இப்படிப்பட்ட சுன்னத்து தான் சுபுவுக்கு முன்னாடி இரண்டு ரக்காத் சுன்னத்து.
லொஹருக்கு முன்னால நாலு ரக்காத், லொஹருக்கு பின்னால ரெண்டு ரக்காத், மக்ரிபுக்கு பின்னால ரெண்டு ரக்காத்து, இஷாக்கு பின்னால ரெண்டு ரக்காத்து, இந்த இரண்டு ரக்காத்துகள். இதல்லாமல் சுன்னத் கைர முஅக்கதாவும் இருக்குது. இஷாக்கு முன்னால தொழுகிறது, அசருக்கு முன்னால தொழுகிறது. இந்த சுன்னத்தான தொழுகைகளை நாம் நியமமாக தொழுவதற்கு பழகிக்கிறோம். ஃபர்து தொழுதோம் உடனே போயிடக்கூடாது. ஏன்? நம்முடைய ஃபர்துலே ஏற்பட்ட குறைபாடுகளை அல்லாஹ் சுன்னத்தான தொழுகைகளை வச்சுதான் சரி செய்யறான். நம்முடைய ஃபர்து தொழுகையில ருக்கு சரியில்லாம போயிருச்சு, நம்முடைய சுஜூது சரியில்லாம போச்சு. சுஜூதுக்கு போனா டபக்கு எந்திரிச்சிட்டோம், ருக்குவுக்கு போனா ஒழுங்கா குனியல, கைய சரியா வைக்கல, தஷஹூதுல நம்ம குறைபாடுகள் செஞ்சிட்டோம், ஓதக்கூடிய ஓதுவைகள்ல குறைபாடுகள் செய்து விட்டோம், ருக்குனே கௌலியில ருக்குனு ஃபஅலியில குறைபாடுகள் செய்து விட்டோம். இவைகள் எல்லாம் அல்லாஹ் எதை வச்சு சரி செய்வான்? சுன்னத்தான தொழுகைகளை வச்சு. ஆக இந்த பனிரெண்டு ரக்காத்துகள், அதாவது சுபுவுக்கு முன்னால ரெண்டு ரக்காத்து, லொஹருக்கு முன்னால நாலு, லொஹருக்கு பின்னால ரெண்டு, மக்ரிபுக்கு பின்னால ரெண்டு, இஷாக்கு பின்னால ரெண்டு. இஷாக்கு பின்னால நாலு ரக்காத்து தொழக்கூடியவர்கள் தொழுது கொள்ளலாம், ஷாஃபியாக இருக்கக்கூடியவர்கள் இரண்டு ரக்காத்துகள் தொழ தொழுது கொள்ளலாம். இந்த பனிரெண்டு ரக்காத்துகளை நியமமாக தொழுது வந்தால் அல்லாஹ் என்ன வாக்களிச்சிருக்கிறான்? இல்ல பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. தினசரி பனிரெண்டு ரக்காத்துகளை சுன்னத்தான தொழுகைகளை சரியான முறையில தொழுது வரக்கூடியவருக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே உயர்வான ஒரு மாளிகையை, சொந்த வீட்டை கொடுப்பதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். அதனாலதான் நம்ம பள்ளிக்கு ஒண்ணு சீக்கிரம் வர முயற்சி செய்யறது, சீக்கிரம் வர முடியல, வேலையோட வேலையா வந்துட்டோம் பரவாயில்ல, வந்து ஃபர்து முடிச்சிட்டு அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சுன்னத்துகளை தொழுகிறது. முன்னாடி வந்துட்டா அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சுன்னத்துகளை தொழுகிறது. சுன்னத்தான தொழுகைகள் நமக்கான கேடயங்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதன் சுன்னத்தான தொழுகையின் மூலமாக அவனுடைய உலக விஷயங்களிலும் அல்லாஹ் உதவி செய்கின்றான். அதனாலதான் இந்த பன்னெண்டு ரக்காயத்தை சரியான முறையிலே தொழுது வர வேண்டும். இறுதியாக ஒரு ஹதீஸை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஹல சூக, யார் கடை வீதியிலே நுழைந்தாரோ. நம்ம கடை வீதிக்கு போறோம், கடை வீதிக்கு போனா கடை வீதியிலே ஓதக்கூடிய துஆன்னு ஒண்ணு இருக்கு. என்ன துஆ? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்த லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த் யுஹ்யீ வ யுமீத் வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த மூணாம் கலிமாவை நம்ம ஓதிக்கிட்டோம்னு சொன்னா, கடை வீதியிலே இறைவனை மறக்கக்கூடிய இடம். கடை வீதி என்பது ஷைத்தானுடைய இடம்.
அந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் அவரை கடைவீதியிலும் இறைவனை நினைத்தவராக தாக்கிரீனாக கணக்கில் சேர்த்துக்கிறான். அதே போல கடை வீதியிலே ஏமாற்றப்படுவதை விட்டும் கடை வீதியிலே ஏமாற்றுவதை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். ஆக ரப்புல் ஆலமீன் இது போன்ற சின்ன சின்ன அமல்களை நியமமாக தினசரி செய்து வரக்கூடிய மக்களாக ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. இந்த அமல்களை செய்வதின் மூலமாக நாளை மறுமையிலே நமக்கு சொர்க்கத்திலே சொந்த வீடு பெறக்கூடிய மக்களாகவும் சுவனபதியிலே வாழக்கூடிய மக்களாகவும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.